அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ அல்லாவிடம் பிரார்த்தித்தவனாக நான் SANGAI ABDUL AZEES. ஏகத்துவமும் இணை வைப்பும் என்ற புதிய தலைப்பில் இந்த காணொலி தொடங்கப்படுகிறது. பாகம் ஒன்று. இந்த ஏகத்துவம் சம்பந்தமான, அதற்கு எதிரான இணை இணை வைப்பு சம்பந்தமான அனைத்து பதிவுகளும் இந்த தலைப்பில் பதிவு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். ஏகத்துவமும் அதாவது தௌஹீத், இணை வைப்பு, சிர்க்கு, இது ரெண்டிலிருந்தும் மனிதர்கள் விடுபட்டு கொள்ள வேண்டும். முற்றிலுமாக நாம் விடுபட வேண்டும். அது சிறிய ஒரு துளி இருந்தாலும் கூட நமது செயல்கள் எல்லாம் நாசமாக போய்விடும். அல்லாவிடத்திலே மிகப்பெரிய நஷ்டம் அடைந்துவிடும். அதற்காக இந்த ஏகத்துவமும் இணை வைப்பும் என்ற தலைப்பில் பல கோணங்களில் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன செய்திகளை ஆதாரபூர்வத்துடன் இதில் பதிவு செய்கிறோம். தவறாமல் தொடர்ந்து வாருங்கள். இப்போ நம்ம காணொலிக்குள்ள போவோம். ரியா என்றால் என்ன என்பதை பற்றி, அது ஒரு இணை வைப்பில் சிறிய வகை இணை வைப்புக்கு பேர் ரியா. அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல முதல்ல சொல்லி காட்டுறான் நமக்கு. இன்னும் கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான். யாரு கவனம் இல்லாம பொடுப்போக்காக தொழுகிறார்களோ அவர்களுக்கு கேடு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தம் தொழுகையை பாராமுகமாக, அதில் எந்த ஒரு இதையும் காட்டாம ரொம்பவும் அதிலிருந்து சோம்பலையும் என்ன அசிரத்தையாகவும் பாராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்பார்கள். அவர்கள் பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தான் தொழுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த தொழுகைக்கு வந்து தங்களை அதில் ஈடுபடுத்திக் கொள்வது எதற்குன்னு கேட்டால், நாங்களும் முஸ்லீமு தான், நாங்களும் தொழக்கூடியவர்கள் தான் என்று பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தான் தொழுகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்லுகிறான். மேலும் அற்பமான புழுங்கும் பொருள்களை கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள். அற்பமான பொருட்களை கூட மக்களுக்கு கொடுப்பதை கூட அவர்களுக்கு விருப்பமில்லை, அதையும் தடுக்கிறார்கள் என்று நூற்றி ஏழாவது அத்தியாயம் நாலுலேருந்து ஏழு வசனம் வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரியா எனும் சிறிய இணை வைப்பு சம்பந்தமாக நிறைய நபிமொழிகள் இருக்கிறது. அதில் ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களை திருப்திப்படுத்தும் நோக்கத்துடன் அல்லது மனிதர்களிடமிருந்து பாராட்டுகளை பெறும் நோக்கத்தில் அல்லாஹுவை வணங்குவது என்பதை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லது அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரும் செயல்களில் ஈடுபடுவது ரியா என்ற வகையை சேரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, நான் உங்கள் விஷயத்தில் அச்சப்படுவதெல்லாம் சிறிய ரியா எனும் சிறிய இணை வைப்பைத்தான் என்றார்கள். அப்போது நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரை, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கன்னு கேட்கிறார். அதற்கு சுருக்கமாக நபி அவர்கள் ரியாதான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்த செய்தி அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் கல்வியை தாமும் கற்று அதை பிறருக்கும் கற்பித்தவரும் குர்ஆனை கற்று உணர்ந்தவருமான மார்க்க அறிஞர் என்ற ஒருவர் இறைவனிடத்தில் முதல் முதலாக தீர்ப்பு வழங்கப்படுவதற்காக மறுமையில் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் வழங்கியிருந்த, அதாவது உலகத்தில் அவர் வாழும்போது அவருக்கு அல்லாஹ் வழங்கியிருந்த அருட்கொடைகளை இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எப் அந்த அருட்கொடைகளை நீ எப்படி செயல்படுத்தினாய், செயல்பட்டாய் என்று இறைவன் அவரிடம் கேட்கிறான். அதற்கு அவர், இறைவா, கல்வியை நானும் கற்று பிறருக்கும் அதை நான் கற்பித்தேன், உனக்காகவே குர்ஆனையும் ஓதினேன் என்று அவர் பதிலளிக்கிறார். யாரு? அல்லாட்ட. எப்ப? மறுமையில். அதற்கு இறைவன், இல்லை, இல்லவே இல்லை, நீ பொய் சொல்கிறாய். எனக்காக நீ கல்வியை கற்கவும் இல்லை, அதை பிறருக்கு எனக்காகவே நீ கற்பிக்கவும் இல்லை. அறிஞர் இப்ப யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி பல விதமான பில்டப்புகளை கொடுத்து வேஷங்களை தரித்து கொண்டு என்ன மக்களிடத்தில் முழங்கினாயே, அது எதுக்கு? நீ அறிஞர் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே. நீ கல்வியை கற்றாய், நீ அறிஞர் என்று சொல்லப்படுவதற்காகவே நீ கல்வியை கற்றாய். குர்ஆன் அறிஞர் என மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ குர்ஆனை ஓதினாய். அவ்வாறு உலகத்தில் மக்களால் சொல்லப்பட்டு விட்டது.
உனது நோக்கம் நிறைவேறிவிட்டது இல்லையா என்று அல்லாஹ் கூறுகிறான். நீ எந்த நோக்கத்துக்காக படிச்சாயோ படித்தாயோ எந்த நோக்கத்துக்காக நீ மக்களுக்கு கற்பித்தாயோ அது நிறைவேறிவிட்டது. பிறகு இறைவனின் கட்டளைப்படி முகங்குப்புற இழுத்து செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எரியப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லீமில் மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இது பெரிய நீண்ட ஒரு ஹதீஸு, மூன்று நபர்களை பற்றி சொல்லப்படும். இப்போ நம்ம வந்து இணை வைப்பு சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் இதில் நம்ம எடுக்கிறோம். ஓகே, இதனால் அடுத்த விஷயத்துக்கு நம்ம போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம் இறைவன் காட்சி அளிப்பதற்காக, எங்க மறுமையில் மக்களுக்கு மனிதர்களுக்கு காட்சி அளிப்பதற்காக நம்முடைய இறைவன் அவனுடைய திரையை அகற்றி தன் காலை வெளிப்படுத்தும் அந்த மறுமை நாளில் இறை நம்பிக்கையுள்ள ஒவ்வொரு ஆணும் இறை நம்பிக்கையுள்ள ஒவ்வொரு பெண்ணும் அவனுக்கு முன்னால் சிரவணக்கம், அதாவது சஜிதா செய்வார்கள். இப்போ தொழுகையில் நம்ம பள்ளிவாசல்லையோ வீட்லேயோ தொழும்போது சஜிதா செய்கிறோமே, இப்போ நம்ம அல்லாவை பார்க்கல, ஆனால் மறுமையில் அவனுடைய பாதங்களை வெளியே எடுத்து காட்டும் பொழுது மூமின்கள் அவனுக்கு உண்மையான அவனுடைய கால் அடியில் சஜிதா செய்வார்கள். முகஸ்துதிக்காக இந்த ரியாங்கிற முகஸ்துதி இருக்குதே, பிறர் பார்க்க வேண்டும் பிறர் போற்ற வேண்டும் என்ற அந்த முகஸ்துதிக்காக செய்த அந்த யாரெல்லாம் மக்களின் பாராட்டை பெறுவதற்காகவும் இவ்வுலகில் தொழுது சஜிதா செய்து வந்தார்களோ அவர்கள் மட்டுமே பாக்கி எஞ்சியிருப்பார்கள். மற்ற அனைவரும் சஜிதா செஞ்சிருவாங்க. இதில் பிறருக்காகன்னு சொல்லி அந்த ரியா என்ற இணை சிறிய இணை வைத்தில் கலந்த விதமாக யாரெல்லாம் நடந்து கொண்டார்களோ அவர்கள் மட்டும் பாக்கி இருப்பாங்க. அப்போது அவர்கள் தாங்களும் சஜிதா செய்ய முற்படுவார்கள். இம்பாசிபிள். ஆனால் அவர்களது முதுகு குனிய முடியாதவாறு ஒரே கட்டையை போல் மாறிவிடும். முதுகு குனிய முடியாது, நட்டு வச்ச மரம் மாதிரி அவங்களுடைய உடம்பு ஆயிடும், குனிய முடியாது, சஜிதா செய்ய முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளில் நாம் இந்த உலகத்தில் செய்த செயல்களுக்கு நன்மைகளை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மனதார அது உண்மை என்று நினைத்து நீங்கள் அதற்காக முயற்சி செய்தால் மறுமையில் அதற்கான கூலி கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா, நீங்கள் அணுவளவு நன்மை செய்தாலும் அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரையரா, அணுவளவு நீங்கள் தீமை செய்தாலும் அதுவும் நீங்கள் அங்கே பார்ப்பீங்க என்ற உத்தரவாதத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் திருமறை குர்ஆன்ல. எனவே அதை முழுமையாக நம்ம புரிந்து கொண்டவர்களாக கொஞ்சம் கூட முகஸ்துதி, பிறர் பார்க்க வேண்டும், பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நிச்சயமாக நம்மளுடைய செயல்கள் அமையவே கூடாது. அதில் மிகவும் தெளிவாக மிகவும் உறுதியாக நாம் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை நல்லறங்களை அமைத்து கொள்ள வேண்டும். என்ன அதற்கு ரியா கலந்து விடக்கூடாது என்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் ரியாவை கலப்பதற்காகவே அதிகமான ஒரு ரூபா ஒரு பைசா ஒரு ரூபா சோப்புலேருந்து ஒருத்தருக்கு தர்மம் செய்யணும்னா அதை என்ன பண்ணுவோம், அப்படி ஓவர் பில்டப் கொடுத்து யாராவது பார்க்குறாங்களாங்கிற மாதிரி அதற்கான இப்படி சைத்தான் நம்ம மனசில் போட்டு நம்ம அமல்களை வீணாக்கிடுவான். கவனமாக நடந்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. அல்லாஹ் அனைவரையும் நம்ம அனைவரையும் அந்த தூய்மையான முறையில் இக்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்காக மாத்திரமே எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது அவனுக்காக மாத்திரதாங்கிற உறுதிப்பாட்டோடு செயல்பட முயற்சிப்போம். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவான். நன்றி. Thank you. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.